நாலு மூல சதுரமடி நந்தவன கோட்டையடி எலப்படுத்து கொலசாயும் நெல்லு மணி கலசேரட்டா நெல்லு மணி.
சங்கம் நெல்லியரம் சங்கம் சார்பா மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போற்றி
அது அவங்க அவங்க பாட்டுடுவாங்க.
என் நாட்டுடைய எதிர்கால பாதுகாவல் அரணாக விளங்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு என் இனிய அன்பு மாலை வணக்கம். நீங்க வகுப்பு முடிஞ்சு செல்லக்கூடிய இந்த தருணத்துல நான் இங்க வந்திருப்பது எப்படின்னா, சிவ பூஜையில கரடி புகுந்த ஒரு நிலைப்பாடு தான். விளைநிலங்களுக்கு மத்தியில நடக்கிற இந்த விவசாய கருத்தரங்கம் மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கை பாடமா அமையக்கூடிய, வாழ்க்கை வழிகாட்டுதலா அமையக்கூடிய ஒரு நல்ல நிமிடமா இது அமையும்னு நான் உறுதியளிக்கிறேன். அன்பு செல்வங்களே, ஒரு சின்ன தகவலை சொல்றேன். நான் எழில் சோலை மரம் மாசிலாமணி என்கின்ற ஒரு அற்புதமான அரிய மனிதர். ஐயா எப்படி நம்மாழ்வாரோட இணைஞ்சி பயணிச்சாங்களோ அதே போல எழில் சோலை வந்து நம்மாழ்வாருடைய ஒரு அங்கம். அந்த எழில் சோலையில தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி மாணவர்களை வன உலான்னு அழைச்சின்னு போனேன். மாலை நேரம், அழகான ஒரு குறுகிய காடு, நிறைந்த மனம் கொண்ட பெற்றோர்கள் அங்க நிரம்பி இருந்தாங்க. அன்பு நிறைய எங்களை அழைச்சாங்க. நள்ளிரவு சூழுகின்ற நேரம், மாணவ செல்வங்கள் இல்லையா, அதுவும் கல்லூரி மாணவ செல்வங்கள் உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா பனி தென்றல் காற்றோட இணைந்து நம்மளை வருடி செல்கின்ற ஒரு அற்புதமான சூழல். நம்ம காட்டுக்கு நடுவுல ஒவ்வொரு இடைவெளி நடுவிலும் விண்மீன்களும் வெண்ணிலவும் ஒளி வீசுகின்ற இடைவெளி, அழகான தருணம். அந்த இடத்துல மின்மினி பூச்சிகள் நம்ம வனம் முழுவதும் மிளிருகின்ற ஒரு அழகான காட்சி. நாம் வேற உலகத்துக்கு செல்கின்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. மாணவர்கள் உற்சாகம் ஆயிட்டாங்க. நாங்க அழைத்து சென்ற பேருந்துல வந்து பாடல்கள் பாடக்கூடிய அத்தனை கருவிகளும் இருந்தது. ஃபயர் கேம்ப்னு சொல்லக்கூடிய காட்டுக்கு நடுவுல ஒரு தீயை போட்டு நடனமாட வச்சாங்க. மாணவர்கள்லாம் உற்சாகமா நடனமாடினாங்க.
அந்த நேரத்துல அந்த எழில் சோலை மரம் மாசிலாமணி ஐயா என்ன செஞ்சாருன்னா ரசிச்சார். அவரும் அவருடைய துணைவியாரும் ரசிச்சாங்க. நாங்க சாப்பாடு உணவு அருந்திய பிறகும் திரும்பி ஆடலும் பாடலும் நடனமும் ரொம்ப உற்சாகமா நடந்துருது. எல்லாம் மெய் மறந்து இருக்கின்ற ஒரு அழகான தருணம். சுத்தி காட்டுக்கு நடுவுல கைத்து கட்டல், அற்புதமான உணவு. உங்களுக்கு காட்டுக்கு நடுவுல இது போல சூழல் இங்க நகர பகுதியில் இருக்க மாணவர்கள் கிடைச்சா எத்தனை உற்சாகம் இருக்கும். அது போல உற்சாகம், யாரு கையிலையும் வந்து குறவில்லாத ஒரு மகிழ்ச்சி. அது அத்தனையும் எழில் சோலை மரம் மாசிலாமணி ஐயா வந்து ரசிச்சுன்னு இருந்தாங்க. இரவு இரண்டு மணி ஆயிடுத்து. அதுக்கு மேல மாணவர்கள் சோர்ந்து சோர்ந்து தூங்கிட்டோம். ஐந்து மணிக்கு நாங்க தூங்கல. ஏன்னா மாணவர்கள் அவ்வளவு பேர் அழைச்சின்னு போறோம். அவங்கள பாதுகாக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருந்ததால நாங்க அந்த இரவு கூட தூங்கல. நாங்க குடும்பத்தோட பாதுகாக்க வேண்டிய நிலையில இருந்தோம். காலையில எங்களுக்கு முதல் வகுப்பு. அந்த காடு வன உலாவுல பங்கேற்ற மாணவர்கள் இன்று வரையிலும் இயற்கை காடுகளை உயிருக்கு நிகராக, தன் பெற்றோருக்கு நிகராக பாதுகாத்து வராங்க. அப்ப அந்த வகுப்புல என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கேள்விக்கான பதிலும் ரொம்ப முக்கியமானது. உங்க வாழ்க்கைக்கு அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலா இருக்கும். முதல் வகுப்பு அவர் எடுத்தாரு. இந்த காடுகளில் பதினைந்தாயிரம் பறவைகள் வாழ்ந்திருந்தது. நாம் மனிதர்கள் ஒரு நாள் இங்கு மகிழ்ச்சியாக இருந்தோம், அளவு கடந்த மகிழ்ச்சியாக இருந்தோம். இன்றிலிருந்து இங்க வசித்த பதினைந்தாயிரம் பறவைகள் திரும்ப வருவதற்கு ஆறு மாதங்கள் தேவைப்படும். அந்த ஆறு மாதங்களில் இங்கு கூடு கட்டி குடியிருக்கின்ற இந்த பறவைகள் அதன் குஞ்சுகள் செத்து மடிந்துவிடும். மனிதனின் ஒரு நாள் மகிழ்ச்சி எத்தனை உயிர்கள் இழப்பிற்கு மனிதன் காரணமாகின்றான் என்ற அந்த ஒரு வார்த்தையில இங்க இருக்கிற இந்த நிசப்தம் தான் அங்க இருந்தது. எத்தனை பேர் கண்களில் வந்த கண்ணீர் இன்னைக்கு உள்ளுணர்வோட இந்த காட்டை நேசிக்கிறதுக்கு அந்த முதல் பாடம், முதல் வகுப்பு முதன்மையா இருந்தது. இப்ப இயற்கைக்குள்ள நீங்க போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து கோயில் மணியே அடிக்குது. மணியோசைன்றது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நம்மளை வந்து ரீப்ளாஸ் பண்ணக்கூடிய, நம் இதயத்தை அறுவடை செய்யக்கூடிய அன்பாற்றலை கொண்டது. இன்னொரு செய்தி, இன்னைக்கு நம்ம எதெல்லாம் இழந்து இருக்கிறோம்? ஐயா சொல்ற போல பெரிய அனுபவம்லாம் கிடையாதுங்க. நான் தொடர்ந்து தேடி தேடி விதைப்பதாலையும் தேடி தேடி தெரிந்து கொள்வதாலையும் நோய்களை பத்தி தொடர்ந்து அறிந்து கொண்டு அதை தொடர்பான ஆய்வு செய்வதாலையும் இன்னைக்கு இயற்கை மேல வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய அலாதிய பற்று. அதனால்தான் இன்னைக்கு சதுப்பு நில காடுகள்லாம் மிளிர்கின்றது. இப்ப நம்ம இயற்கைக்கே வருவோம். இந்த கிராமப்புற பகுதியில எத்தனை முருங்கை இருக்குது? முருங்கை நட்டவர்கள் வெறுங்கையோடு சென்றார்கள்னு சொன்னாங்க. முருங்கை எங்க இருக்கு? அதுவும் நாட்டு முருங்கை எங்க இருக்கு?
இல்லைங்க,
கிராமங்கள்ல தான் இருக்கு.
இல்ல, கிராமங்கள்லயும் இங்கே ஒரு இடம். அதாவது கார்பரேட் என்ன பண்ணும்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்து நீங்கள் மருத்துவ உலகில் அன்றாடம் மருந்துகளை உண்டு வாழ வேண்டும் என்று முடிவு செய்தால் உங்களை எதுவெல்லாம் பாதுகாக்குமோ அதை அழித்துவிடும். அப்படி அழிக்கப்பட்டதில் முதன்மையானது முருங்கை. இரண்டாவது அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடியது வேம்பு. வேம்பை நீங்க விதைச்சு இருக்கிறீங்களா? வேப்ப மரத்தை நீங்க யாராவது விதைச்சு இருக்கிறீங்களா? அது விதைக்க முடியாது. விதைப்பது பறவை. கார்பரேட் என்ன செய்யும்? வேப்ப மரத்தை அழிக்காது, பறவைகள் அழிக்கும். பறவைகள் அழிந்தால் காடுகள் அழியும். காடுகள் அழிந்தால் மனிதன் அழிவான். மனிதன் அழிந்தால் பல்லுயிர்கள் அழியும். பல்லுயிர்கள் அழிந்தால் உலகம் அழியும். உலகம் அழிவின் விளிம்பில் கொண்டு செல்வது யார் என்றால் கார்பேட்.
கார்பரேட்.
கார்பேட் என்பது யார்? மனிதர்கள். மனிதர்கள் எங்க இருக்காங்க? நம்மளுக்குள்ள இருக்கிறாங்க. பணம், பேர், புகழ், சொத்து, சுகம், அப்படி மனிதன் அவனை கடந்து அற்ப சொற்ப ஆசைக்காக அவன் எதையெல்லாம் தேடுகின்றானோ அதுவெல்லாம் மனிதன் வாழ்வில் அவனை அழிக்கின்ற, அவனுடைய சந்ததிகளை அழிக்கின்ற ஒரு முக்கிய அங்கமாக இன்று தேவையற்ற குப்பைகள் நம்மை சூழ்ந்துள்ளது என்பதை வந்து நாம முத நினைவு கொள்ளணும். என்னால இன்னும் எத்தனை வருஷம் இதை காப்பாற்ற முடியும்னா சொல்ல முடியாது, ஆனா உங்களால முடியும். பின்வரும் சந்ததிக்கு ஒரு வழிகாட்டுதலா நீங்க இருக்கணும். இன்னைக்கு நீங்க கத்துக்கிற பாடம் ஒவ்வொரு பள்ளியிலையும் நீங்க கொண்டு சேர்க்கணும். இது முக்கியமான விஷயங்க. விதைக்கின்ற நேரத்தில் சரியாக விதைக்கலைன்னா அனைத்தையும் நம்ம இழந்துருவோம். முக்கியமா சொல்றேங்க, முக்கியமா இன்னும் ஒரே விஷயம், இன்னைக்கு கழிப்பறையில் கை கைபேசியை கொண்டு போறோம் நம்ம. இன்னைக்கு கழிப்பறைக்கு கைபேசியை கொண்டு போறோம். ஆனா காற்று உங்க அனுமதி இல்லாம அந்த கழிப்பறையில கூட உங்களுக்கு உயிர் கொடுக்குது. தண்ணீர் இல்லாம ஒரு மனிதன் எத்தனை நாள் வாழ முடியும்? ஏழு நாள், ஒரு நாள், ரெண்டு நாள், ஏழு நாள், பத்து நாள், பாஞ்சு நாள், எவ்வளவு நாள் இருக்கணும். காற்று இல்லாம அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு தண்ணீர் கூட விற்கப்படுது. காற்று விற்கிற நிலை வந்தா
மெட்ராஸ்ல இருக்குது.
வேடிக்கை பார்க்காதீங்க.
மெட்ராஸ்ல
நான் சொல்றேன், தண்ணீரை விற்பதையும் நீங்க தடுக்கணும். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் எங்களுடைய Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கம் சார்பா நான் கேட்டுக்க விரும்புறேன். உங்க இடத்துல எங்க எல்லாம் அரசு இடங்கள் இருக்குதோ அந்த அரசு இடங்கள்ல அத்தனையும் நீங்க வந்து நல்ல விதைகள், இயற்கையை பாதுகாக்கின்ற விதைகளை வந்து விதைங்க. முக்கியமா வனத்துறை அனுமதியோட ஆலம், அரசன் இதெல்லாம் வந்து நிறைய நடுங்க. அதெல்லாம் வந்து பல்லுயிர்களுடைய பாதுகாவலா விளங்குது. ஒரு வேண்டுகோளா கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
துறை சார்ந்த தொழில்நுட்ப செய்திகள் உங்க கசதியில ஏறாவிட்டாலும் சமூக நிலை சார்ந்த ஒரு செய்தி உங்க காதுக்கு ஏறணும்னு சாப்பிட போனோம் இல்லையா, அப்ப போன் பண்ணி வந்தே ஆகணும். ஏன்னா தொண்ணூத்தி ஆறு பேர் வந்துக்கிறீங்க. எங்களை யாருமே கேள்வி கேட்கல. எனக்கு வருத்தமா இருக்குது. கேள்வி கேட்காதவர்களுக்கு மூளை வேலை செய்யலன்னு அர்த்தம். இருங்க, மூளை வேலை செய்யலன்னு அர்த்தம். ஏன்னா சிந்தித்து செயல்படுபவர்கள் கட்டாயம் எதிர்கேள்வி ஏன், எதற்கு, எப்படி, யாருக்கு, எவருக்காக இந்த கேள்வியெல்லாம் எழுப்பும் போது பல அரிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் உங்களுக்கு சம வயதுள்ளவர்களுக்கும் சென்று அடைவதற்கு இதனால் சமுதாய புரட்சியும் சமுதாய நல்லிணக்கமும் ஏற்படுறதுக்கு ஏற்படுன்றதுனால தான் இந்த தருணத்தை பயன்படுத்திக்கின்னு அவரை வாங்கன்னா உடனே கிளம்பி வந்துட்டார். ரெண்டரை மணிக்கு தான் போன் பண்ணீங்க, ரொம்ப சாப்பிட சாப்பிட்டு வாங்கன்னா. அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிருக்காரு, நாலு மணிக்கு கிளாஸ் முடிக்கிறதுக்குள்ள நீங்க வந்தாகணும்னு வந்துட்டார். அதாவது பஞ்சுவாலிட்டி காலையில வந்த உடனே தான் சொன்னேன், punctuality is the best for development of society. அதை அவர் நிரூபிச்சுட்டாரு. இனிமேலாவது இனி வருங்காலங்களில் எல்லா செய்திகளையும் எதிர்கருத்து மறுப்பு கருத்து நாமளே சிந்திக்கணும். என்னதான் பாசிட்டிவா இருந்தாலும் ஆனா நாம செய்ய வேண்டியது அனைத்தும் சிந்திக்க வேண்டியது பாசிட்டிவ் மட்டும்தான். இதனால நம்ம சமுதாயம் வளரும், சமுதாயத்தை சார்ந்த அனைத்து மக்களும் நல்ல வாழ்வதற்கு கிடைக்கும். முக்கியமா அனைவருக்கும் உணவளிக்கக்கூடிய இந்த உன்னதமான வேளாண்மை துறையில நீங்க இப்ப சேர்ந்ததுக்கு இந்த தருணத்துல இந்த நிகழ்வுக்கு பயிற்சியில வந்து கலந்துக்கின்னு உங்களுக்கு பல அரிய கருத்துக்களை கூறிய களம் விருட்சக நிறுவனருக்கும் எங்க சங்கத்தினுடைய இரு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாகவும் உறுப்பினர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அவங்க அவங்க வாழ்க்கையை உங்க கையில் நாங்க நீங்க சரி பண்ணுங்க, நல்லா இருக்கும். உன் வாழ்க்கை உன் கையில் நாங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நிலைநிறுத்தியதோடு நீங்க ஒரு காலத்துல வயதான காலத்துல அடுத்த சந்ததிக்கு பல அரிய தகவல்களை பாஸ் பண்ணக்கூடிய போஸ்ட்மேனா விளங்கணுன்றது என்னுடைய அரிய ஆவல். வாய்ப்புக்கு நன்றி. என்ன சார்? சரி சார், சொல்லுங்க. நீங்க என்ன கருத்து சொல்றீங்களா சார்?